பொய்ச் செய்தி பரப்புவதை தொழிலாக வைத்திருப்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். தனி துறையை அமைத்து karnataka அரசு அதிரடி உத்தரவு. அரசியல் ஆதாயத்திற்காக சமூகங்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தி வரும் பொய்ச் செய்தி கும்பலை தண்டிக்க தனித்துறையை உருவாக்க karnataka அரசு முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து முதலமைச்சர் siddaramaiyah, உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா, ஐடி துறை அமைச்சர் பிரியங்க் கார்கே உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து உளவுத்துறை ஐஜி லாபு ராம் ஐபிஎஸ் உள்ளிட்ட அதிகாரிகளை உள்ளடக்கி உள்துறை அமைச்சகத்தின் கீழ் பொய்ச் செய்தி கண்டறியும் பிரிவை உருவாக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த குழுவினர் பொய்ச் செய்திகளை கண்காணிப்பது, அதனை யார் பரப்புகின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பது, அந்த செய்திகளை முடக்குவது, பொய்ச் செய்தி பரப்புவதை தொழிலாக வைத்திருந்தால் அந்த சிண்டிகேட்டை ஒடுக்குவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். அரசியல் ஆதாயத்திற்காகவே இரு பிரிவினர் இடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பொய்ச் செய்திகள் பரப்பிவிடப்படுவதாக முதலமைச்சர் siddaramaiyah இந்த கூட்டத்தில் பேசினார். அண்மையில் நடைபெற்ற மணிப்பூர், ஹரியானா கலவரங்களில் பொய்ச் செய்திகளுக்கு முக்கிய பங்கு இருந்தது. இதேபோல் இந்த பிரிவினர் போலியான இமெயில் மெசேஜ்கள் மூலம் மோசடியில் ஈடுபடுபவர்களையும் கண்டறிந்து சைபர் குற்றங்களை தடுப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டது. karnataka அரசின் இந்த நடவடிக்கை பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக அமைந்துள்ளது.